மான் மான் குட்டியோட போகுது மான் குட்டியோட குணம் என்னன்னா அது என்ன நடக்குதுன்னுலாம் தெரியாது மான் எங்க போதோ அது பின்னாடியே போகும் எத்தனை பேருக்கு புரியுது இப்போ அந்த மான் பாக்குது அங்க பெரிய சிங்கம் இருக்கு அங்க பெரிய சிங்கம் இருக்கு இப்போ மானுக்கு தெரியுது அந்த பக்கம் போனா சிங்கம் வேட்டையாடிடணும் சரி இந்த பக்கம் போலான்னு போகுது பார்த்தா ஃபாரஸ்ட் ஃபயர் வருது காட்டு தீ சரி தப்பிக்கலாம்னு இந்த பக்கம் போனா நீர் வீழ்ச்சி என்ன நீர் நீர்வீழ்ச்சி வேற வழியே இல்லாம இந்த பக்கம் திரும்புது அந்த கல்லுக்கு வெளியே ஒரு வேடம் இருக்கான் என்ன இருக்கா அம்போட இருக்கான் கெதி இல்லாத நிலை யாருக்கு தெரியும் மானுக்கு தான் தெரியும் மான்குட்டிக்கு தெரியாது இப்ப மானு பதட்டப்பட்டு மான்குட்டி என்ன பண்ணும் இதான் நீ உன் குழந்தைக்கு பண்ற நீ உன் குழந்தை என்ன ஆகும் டென்ஷன் ஆயடும். நீ டென்ஷன் ஆனா திரும்பி நார்மல் ஆயிடுவ. ஆனா உன் குழந்தை டென்ஷன்னா திரும்பி நார்மலா ஆவாது. கொலாப்ஸ் ஆயிடும். அது வேற விஷயம். கூட இதுவும் சேர்ந்து புரிஞ்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப அந்த மானுக்கு ஒரே ஆப்ஷன் தான். எப்படி இருந்தாலும் சாவ போறமா? சரி நிம்மதியா ஆவாது சாவுன்னு சொல்லிட்டு பதட்டப்படாம புள்ள மேயு. இங்க வந்து எல்லாரும் கவனிக்கணும். என் ஸ்டூடண்ட்ஸ் கூட. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். பதட்டப்படாம புள்ள மேயு. இப்ப அந்த மான் குட்டி தான் சாவ போறோன்ற பயம் வரலையா அது ரொம்ப ஹாப்பியா இருக்க போறோம்ன்ற ஒரு ஏன்னா மான்குட்டிக்கு எப்பயும் ஒரு ஆசை இருக்கும் தாய்கூட இருக்கும் போதே அடுத்த குட்டி பார்த்துக்கும் நம்ம அங்கதான் போறோன்னு ஏன்னா மான்குட்டிக்கு அங்கே வேட இருக்கிறது தெரியாது ஏன்னா இந்த மான் இப்ப நிம்மதியா புல்ல சாப்பிடுது அன்எக்ஸ்பெக்டடா அன்எக்ஸ்பெக்டடா இடி மின்னலோட மழை வருது என்ன வருது காட்டு அணஞ்சது அந்த இடிமினல் வந்ததுல இவன் விட்டான் பாத்தீங்களா இவன் அதுல டிஸ்ட்ராக்ட் ஆகி இந்த அம்பு சிங்கத்தை தொலைச்சிருச்சு இந்த அம்பு சிங்கத்தை தொலைச்சு இப்ப நாலு பக்கமும் வலி இல்லாத மானுக்கு நிம்மதியா இருக்கணும்னு முடிவெடுத்த அடுத்த நிமிஷம் ஏற்க நாலு பக்கமும் எல்லாமே ப்ராப்ளமா இருக்கலாம் பாத்துக்கலாம் பார்த்துக்கலாம் நான் வேற மாதிரி சொல்ல முடியும் காட்சிகள் இல்லாத இருளின் வெளிச்சத்தில் இறைவன் ஆட்சி செய்வான் அதை ஒன்னு இருக்கும் சிவனே சாட்சி செய்வான் புரியாம போயிடும் கண்ணு புரியாம போயிடும் உயிர் உள்ளவரை உயிருடன் இருப்பேன் என்ற தீர்மானம் செய்த நொடியில் இருந்து என்னோடு இருப்பது நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் என்பதை இந்த உலகிற்கு உயிர் உள்ளவரை திணிர்கொண்டு உரைப்பேன் புரியாம போயிடும் அதுதான் அவன் சொன்ன விஷயம் இனி வாழ்வதற்கு ஒரு கெதி இல்லை என்ற நிலையிலும் எனக்கு ஒரு விடியல் உண்டு என்று உணர்ந்த நொடியில் உன் விதி மாறும் இதுவே இறைவன் செய்த விதி